வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு அருகாமையில் ஒரு ஒன்பதரை பரப்பு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. வெறும் காணி ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரம் இந்த காணொலியில் நாங்கள் பார்வையிட இருக்கிறோம். இந்த காணி தொடர்பான முழுமையான விவரம் பார்வையிடுவதற்கு முதல் மறக்காமல் என்னுடைய இந்த யூடியூப் தளத்தினை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகின்ற அனைத்து காணொளிகளும் உங்களை வந்து சேரும். இந்த காணி வந்து சரியாக எங்கே அமைந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திலிருந்து நூற்றி ஐம்பது மீட்டர்லையும், யாழ்ப்பாணம் ஸ்டான்லி ரோட்டில் இருந்து நூற்றி ஐம்பது மீட்டர்லையும், யாழ்ப்பாணம் வைத்தியசாலையிலிருந்து முந்நூறு மீட்டர்லையும் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு டவுன் ஏரியாவில் இந்த காணி விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி வந்து வெறும் காணியாக ஒன்பதரை பரப்பு காணி அமைந்திருக்கிறதுனால நீங்கள் ஒரு ரூம்ஸ் கட்டி வாடகைக்கு விடுவதாக இருந்தாலும் அழகிய உங்களுடைய கனவு இல்லம் ஒன்றை கட்டுவதற்கும் இது உகந்த காணியாக அமைந்திருக்குது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. வியாபார நோக்கத்துக்கு நீங்கள் காணி தேடுபவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு இது நூறு வீதம் உகந்த காணியாக இது அமைந்திருக்குது. அது மட்டுமல்லாமல் நல்ல ஒரு இடத்துல அமைந்திருக்கிறதுனால அருகாமையிலேயே எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடங்களுக்கு நடுவிலேயே இந்த காணி வந்து அமைந்திருக்குது. யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு அருகாமையிலே காணி விற்பனைக்கு வருவது மிக அரிது. அவ்வாறான இடம் ஒன்றில் இந்த காணி விற்பனைக்காக வந்திருக்குது. நீங்கள் இந்த காணொலியை பார்வையிடும் நீங்கள் உங்களுக்கு இந்த காணி பிடித்திருந்தால் நேரடியாக சென்று பார்வையிட்டு நீங்கள் கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணொலியிலே நான் கொடுத்திருக்கிற மேலதிக தொடர்புகள் என்று கொடுத்திருக்கிற இரண்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருக்கிறேன். இந்த இரண்டு நம்பருக்கும் நீங்கள் அழைப்பு ஏற்படுத்தி கதைத்து கொள்ளலாம். கதைத்து நேரடியாக சென்று பார்வையிடுங்கள். நீங்கள் பார்வையிட்டு உங்களுக்கு பிடித்திருந்தால் நேரடியாக கதைச்சு பேசி நீங்கள் இந்த காணியை வாங்கி கொள்ள முடியும். விலை தொடர்பாக இந்த காணி உரிமையாளர் வந்து நேரடியாக தாங்கள் கதைச்சு பேசி கொடுப்பதாக கூறியிருக்கிறார். விலை தொடர்பாக எனக்கு எந்த தகவலுமே கூறவில்லை. தாங்கள் கதைச்சு பேசி கொடுக்கிறதாக கூறியிருக்கிறார். அதனால் வந்து இதில் நான் விலை கூறவில்லை. இந்த இரண்டு நம்பர் நான் கொடுத்திருக்கிற நம்பருக்கு நீங்கள் அழைப்பு ஏற்படுத்தி கதைச்சு பேசி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த காணி அமைந்திருக்கிற இடத்தை சூழவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கட்டிடங்களும் வியாபார தலங்களுமாகவே அமைந்திருக்குது. நல்ல ஒரு இடத்துல இந்த காணி வந்து அமைந்திருக்குது. என்னுடைய இந்த காணொலியை பார்வையிடும் நீங்களும் இவ்வாறு உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது.
நிறைய உறவுகள் நீங்கள் யாழ்ப்பாணம் டவுனுக்குள்ளே காணி தேடி கொண்டிருக்கிறீர்கள். அவ்வாறு காணி தேடும் உங்களுக்கு இந்த காணி நூறு வீதம் உகந்த காணியாக இருக்கும். நீங்கள் நேரடியாக தொடர்பை ஏற்படுத்தி கதைச்சு பேசி நீங்கள் நேரடியாக சென்று பார்வையிடுங்கள். கட்டாயம் உங்களுக்கு இந்த காணி பிடிக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த காணொலியிலே நான் காண்பிக்கும் பொழுதே நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். முழுமையாக பெரிய பெரிய மாடி கட்டிடங்கள் அமைந்திருக்குது. இந்த கட்டிடங்களுக்கு அருகாமையிலேயே இந்த காணி வந்து அமைந்திருக்குது. முன்னுக்கு வைத்தியசாலை கட்டிடமும் இதிலே தெரிகிறது. நீங்கள் பார்வையிடக்கூடியதாக இருக்கும். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் என்னுடைய இந்த யூடியூப் தளத்தினை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது மட்டுமல்லாமல் இந்த காணி பிடித்திருந்தால் நேரடியாக நீங்கள் சென்று பார்வையிட்டு கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளுங்கள்.